ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு நிமிஷம் சமையல். இன்றைக்கி ரெண்டு நிமிஷம் சமையலில் ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஏராளமான சட்னி ரெசிபி, இட்லி தோசைக்கேற்ற சாம்பார் ரெசிபி இருந்தாலும் ஒவ்வொரு சட்னிக்கு ஒரு ஒரு டேஸ்ட் இருக்குங்க. அந்த வரிசையில் இன்றைக்கி ஹைதராபாத் வண்டிக்கடை சட்னி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சுவையான சட்னியை பார்க்கறதுக்கு முன்னால் ரெண்டு நிமிஷம் சமையலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேங்க. மீடியமான சைஸில் ஒரு அஞ்சு வெங்காயத்தை எடுத்து இது போல் நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேங்க. நான் சின்ன சைஸாக இருக்கனால பத்து பல்லு சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட பெரிய சைஸு பூண்டு இருந்ததுன்னா ஒரு அஞ்சு ஏழு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டிய குறைச்சா சேர்த்துக்கோங்க. இது நல்லா வந்து கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கிட்டால் போதுங்க. ரொம்ப பொன்னிறமாக வதங்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம சேனலில் ஏற்கனவே மதுரை தண்ணி சட்னி போட்டிருக்கேங்க. அதே போல் தான், ஆனால் ஒன்று ரெண்டு இன்க்ரீடியன்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த சட்னிக்கு செம்ம சூப்பராக இருக்குங்க. இட்லி தோசைக்கு நம்ம சாம்பாரே தேவையில்லை. நல்லா தண்ணி மாதிரி இருந்தாலே நமக்கு செம்ம சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வதக்கின பிறகு பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்திருக்கேங்க. இதுதாங்க நம்ம இந்த சட்னிக்கு எக்ஸ்ட்ரா நம்ம சேர்க்குறோம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதக்கிட்டு இது நல்லா ஆற வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்குவத்துக்கு நம்ம வதக்கிக்கிட்டால் போதுங்க. நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். இது நல்லா ஆறின பிறகு நம்ம வந்து மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இதில் வந்து நான் வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், புளி சேர்த்து நான் வதக்கியிருக்கேன். இப்போ ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேங்க. ஒரு கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை தான் நான் சேர்த்துருக்கேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து அரைச்சிட்டு நல்லா தண்ணி மாதிரி நம்ம கரைச்சி எடுத்தோன்னா அருமையான ஹைதராபாத் வண்டிக்கடை சட்னி ரெடி ஆகிடுங்க. இப்போ நமக்கு சட்னி எல்லாம் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ நம்ம வேற ஒரு பவுலில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம மிக்சர் ஜாரை அலமுன தண்ணியையும் இதில் சேர்த்துட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுக்கலாங்க. அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேன் அடுப்பில் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து கருவேப்பிலை ரெண்டு கொத்து சேர்த்துக்கலாங்க. ரெண்டு வரமிளகாய் சேர்த்து நல்லா தாளிச்சிட்டு இதை நம்ம சட்னியில் சேர்த்து கலந்து விட்டோன்னா அருமையான அட்டகாசமான ஹைதராபாத் வண்டிக்கடை சட்னி ரெடிங்க. இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நன்றி. பாருங்கள், நம்ம பார்க்கும் போதே இந்த சட்னியை இப்போயே சாப்பிடணும் போல் இருக்குது. அருமையான சட்னி. இது போல் நீங்களே செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது இட்லிக்கும் தோசைக்கும் செம்ம அட்டகாசமாக இருக்கும். ஒரு முறை நீங்களும் இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் ஏகப்பட்ட சட்னி வெரைட்டி, சாம்பார் வெரைட்டிஸ் இருக்குங்க. அதெல்லாம் பார்க்கணுன்னா ரெண்டு நிமிஷம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you friends.